ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு சொன்னால் கள்ளக்குடி பிடுங்குற வீடியோ தான் பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கள்ளக்குடி பிடுங்க ஆரம்பித்தோம். வெயில் பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் அடிக்குது, தலையே காட்ட முடியல, நிமிர முடியல, அவ்வளோ வெயில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் மழை பெஞ்சுனா மண் கூட உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கடல பிடுங்குறவங்கெல்லாம் இந்த கொடியை வீணாக்கிறதுக்காக தான் இந்த மழை வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மழை ரெண்டு நாளாக நல்லா நல்லா பயங்கர மழை பெஞ்சதுனால கடலக்குடிலாம் வந்து இத்து போச்சு. அதாவது அடியிலேயே தங்கிடுச்சு வேர், கடல எல்லாமே பிடுங்க முடியல. இழுக்க இழுக்க பார்த்திங்கன்னா கடல கடலக்குடி தான் வருது வந்து கடல வரல. அப்புறம் பார்த்திங்கன்னா கடலெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நாங்கள் அப்புறம் கொடியெல்லாம் பிடுங்கலாம் சொல்லிட்டு கொடி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இவங்கெல்லாம் வந்து போய் ஸ்கூல் விட்டு வந்து வாடா ஆளுக்கு ஒரு ஜூஸ் வாங்கி தரேன்னு சொன்னதும் வந்துட்டாங்க. ஆளுக்கு அப்புறம் ஆள் நாலு ஆள் நாங்கள் கொல்லையில் வேலை செஞ்சோம். இப்போலாம் பார்த்திங்கன்னா கூலி ஆள் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே வந்து கொல்லைக்கு வந்தாங்கன்னா ஐநூறுரூவா இருந்தால் தான் கொல்லை உள்ளே இறங்குவேன், இல்லைன்னா இறங்க மாட்டேன்னு சொல்லி கான்ட்ராக்டாக பேசிட்டு தான் சொல்லிட்டு கொல்லைக்குள்ளே வராங்க. அதனால் ரொம்ப இப்போல்லாம் விவசாயம் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. எங்கள் விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கூலி ஆள் கிடைக்கவே மாட்டேங்குது. வந் சரி நம்மளே பிடுங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு மூணு அஞ்சு பேர், அப்புறம் வே கூலி ஆள் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்கள வச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடி பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். பாதி கொல்லை தான் பிடுங்க முடிஞ்சுது, மீதி கொல்லையை சரி நாளைக்கு பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். நாளைக்கு இப்போ நாளைக்கு வந்து இதோட பார்ட் டூ வீடியோ பார்க்கலாம். கொல்லெல்லாம் ப கடல பரவாயில்ல ஓரளவுக்கு, ஆனால் ஒரு ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா பிஞ்சு அப்படியே இருந்தது.
இறுக்கி விடுவான்.
நாளைக்கு வந்துருங்க. ஆ வீட்டுக்கு வந்தால் கூட நான் வண்டியில் கொண்டாந்துடுறோம். பிடுங்க பிடுங்க, அவங்களோட போய் பிடுங்கப்பா, பிடுங்க பிடுங்க, இங்கே போய் பிடுங்க. பார்க்கணும் யார் ஃபஸ்ட்டுன்னு.
அவனு தூக்கி இல்லை, ஆ அவனு தூக்கில. ஆமாம், பச்சை பிள்ளை என்ன தாண்டானுவா? ஒரு பேருக்கு வைக்க முடியலைங்க.
புவி என்னதான் சொல்லுது?
என் மகன் சின்ன மகன் பாஞ்சு பாஞ்சு கொடுக்குறானே.
என் புவெல்லாம் எனக்கு பெருத்துக்கிட்டான்னு வச்சுக்க.
இது என்ன புண்கான மனையில குடுக்க போட்டு வச்சிருக்கீங்க?
ம் சோளா வேகமாக போடுங்க சோளா.
சரி நானும் கொடுக்க காலையில வந்த சாமி போட்டு குறி சொல்லிட்டு இருக்காது, குடிக்கிட்டு இருக்க.
இப்போ Manoj பிடுங்குவான் பாரு. தலையை மட்டும் கொஞ்சம் மேலே நிமித்திக்க, மேலே அள்ளி போட்டுருவோம்.
Manoj கொடுங்க. Manoj அவன் உடம்புல நல்லா கறி பால் வாங்கிக்கோங்க. இது தின்னுட்டு ஒழுங்கா உடம்பே இருக்கு, ஏலியன் மாதிரி இருக்கு. காலேஜ் போனால் பிள்ளைங்களாம் சிரிக்கும். அதை வேணா சொல்லு. இவன் என்னடா ஏலியன் வந்துருக்கானு காலேஜ்.
ஆ
உங்கள் அம்மா மனையை பிடிக்க முடியலாமான்னு பாரு.
பிடுங்குறியா?
கொஞ்சம்
மணி பிடுங்கு, மணி ஆறு ஆகலன்னு கொஞ்சம். ம்
அவன் போனால் உதறிட்டு சத்துவான் ராசு.
பிள்ளை நீலாம் பேசாமல் வந்துடல. அதெல்லாம் வர போகல, இப்போ போவோம். அதுக்குள்ளே கொண்டு விடணுமே. அப்படியே போகல, ஈத்துட்டு போக வேண்டியதால எல்லாத்தையும். ஆ நீ புவியோட வா.
வண்டி திருப்புறேன், வண்டி திருப்புறேன்.
ஆ.